இந்த உலக வாழ்க்கையோட மனித வாழ்க்கை முடிவதில்லை.
மனிதர் வாழ்க்கையிலே 50 அல்லது 60 வருடங்கள் இந்த உலகத்திலே வாழ்கிறோம்.
மனித வாழ்க்கையில 50-60 வருடங்கள் வாழ்கிறோம்.
வாழ்க்கையின் முடிவிலே நாம் எங்கே போக போகிறோம்?
வாழ்க்கையின் முடிவிலே நாம் எங்கே செல்ல போகிறோம்?
மனிதனே, எங்கிருந்து வந்தாய்?
மனிதனே, நீ எங்கிருந்து வந்தாய்?
எங்கே இருக்கிறாய்?
எங்கே இருக்கிறாய்?
எங்கே போக போகிறாய்?
எங்கே போக போகிறாய்?
உன் வாழ்க்கை பயணத்தின் முடிவு எங்கே இருக்கிறது?
உங்களுடைய வாழ்க்கை பயணத்திலே முடிவு எங்கே இருக்கிறது?
உன் உயிர், உன் ஆத்துமா, அது எங்கே செல்லும்?
உன் உயிர், உன்னுடைய ஆத்துமா, அது எங்கே செல்லும்?
இதை கண்டுபிடித்தால் தான் உன் வாழ்க்கையிலே நிம்மதி அடைய முடியும்.
இதை கண்டுபிடித்தால் தான் உன் வாழ்க்கையிலே நிம்மதி அடைய முடியும்.
அதற்கு ஒரே வழி, மனித குலத்தை படைத்த தெய்வம்,
அதற்கு ஒரே வழி, மனித குலத்தை படைத்த தெய்வம்,
மனித குலத்தை வாழ வைக்கிற தெய்வம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து.
மனித குலத்தை வாழ வைக்கிற தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக நாம் பெற வேண்டிய மரண தண்டனையை
நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக நாம் பெற வேண்டிய மரண தண்டனையை இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே நமக்காக பலியானார்.
இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே நமக்காக பலியானார். நாம் சிந்த வேண்டிய ரத்தத்திற்காக, நாம் அடைய வேண்டிய ஆக்கினைக்காக
நாம் சிந்த வேண்டிய ரத்தத்துக்காக, நாம் அடைய வேண்டிய ஆக்கினைக்காக இயேசு ஆண்டவர் நமக்காக பலியானார்.
இயேசு கிறிஸ்து நமக்காக பலியானார். நம்முடைய பாவங்களுக்காக எத்தனை புண்ணிய காரியங்கள் செய்தாலும்,
நம்முடைய பாவங்களுக்காக எத்தனை புண்ணிய காரியங்கள் செய்தாலும், எத்தனை தான தர்மங்கள் செய்தாலும் பாவம் மன்னிக்கப்படாது.
எத்தனை தான தர்மங்கள் செய்தாலும் பாவம் மன்னிக்கப்படாது. பாவ மன்னிப்பு இல்லாமல் விடுதலை இல்லை.
பாவம் மன்னிப்பு இல்லாமல் விடுதலை இல்லை.
மனித வாழ்க்கையிலே விடுதலையோடு வாழ்வதற்கு, நீ வெற்றியாய் வாழ்வதற்கு, நல்லபடியாய் வாழ்வதற்கு, உன் வாழ்க்கையிலே உன்னை கட்டி வைத்திருக்கிற பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும்.
மனித வாழ்க்கையிலே விடுதலையோடு வாழ்வதற்கு, நீங்கள் வெற்றியாய் வாழ்வதற்கு, நல்லபடியாக வாழ்வதற்கு, உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய கட்டி வைத்திருக்கிற பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும்.
மனித குலத்திலே நல்லது என்று தெரிந்தாலும் அதை மனிதன் கண்டுபிடிக்க மாட்டான்.
மனித குலத்திலே நல்லது என்று தெரிந்தாலும் அதை மனிதன் கண்டுபிடிக்க மாட்டான்.
குடித்தால் அழிந்து போவோம் என்று தெரியும்.
குடித்தால் அழிந்து போகும் என்று தெரியும்.
பலவிதமான பாவங்களை செஞ்சால் அது நமக்கு சாபமாக மாறும் என்று தெரியும்.
பலவிதமான பாவங்களை செய்தால் நமக்கு சாபமாக மாறும் என்று தெரியும்.
ஆனால் மனிதன் அந்த பாவத்தை தான் செய்கிறான்.
ஆனால் மனிதன் அந்த தொடர்ந்து அந்த தீமை தான் செய்கிறான்.
கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தை கொண்டு போய்
கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தை கொண்டு போய் குடித்து வெறித்து
குடித்து வெறித்து தன் குடும்பத்தை அனாதையாக்குறான்.
தன் குடும்பத்தை அனாதையாக்குறான்.
அருமையானவர்களே, இன்றைக்கு இருக்கிற காலத்திலே நம்மளால் உண்டாக நம்முடைய மனைவி பிள்ளைகளை பாதுகாக்கும்படி,
அருமையானவர்களே, இன்றைக்கு இருக்கிற காலத்திலே நம்முடைய மனைவி பிள்ளைகளை பாதுகாக்கும்படி, நம்முடைய குடும்பத்தை வாழ வைக்கும்படி இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவத்திலிருந்து இயேசு விடுதலையாக்குறார்.
நம்முடைய குடும்பத்தை வாழ வைக்கும்படி இயேசு கிறிஸ்து உன்னுடைய பாவத்திலிருந்து விடுதலையாக்குகிறார். உன்னுடைய சாபத்திலிருந்து விடுதலையாக்குகிறார்.
உங்களுடைய சாபத்திலிருந்து இயேசு விடுதலையாக்குறார்.
வாழ்க்கையிலே சாபமா, வியாதியா, மரண பயமா, பிசாசு பிடியா, பில்லி சூனிய கட்டா, இயேசு கிறிஸ்து விடுதலை.
வாழ்க்கையிலே சாபமா, வியாதியா, மரண பயமா, பிசாசு பிடியா, பில்லிசுடைய கட்டா?